ஒரு சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை நடந்துகிட்டே இருக்கும். எதுக்காக சண்டை நடக்குதுன்னு தெரியாது. ஒரு குடிக்கிற தண்ணி அந்த கிளாஸை கொண்டு போய் ஒரு ஓரமாக வைக்கிறது கூட சண்டை வரும். சமைக்கிறதுல சண்டை வரும். மாமியார் மருமகளுக்குள்ளே சண்டை வரும். மாமனார் மருமகனுக்குள்ளே சண்டை வரும். மச்சான் மாமனுக்குள்ளே சண்டை வரும். ஒரு குடும்பம்னா குடும்பமாகவே இருக்காது. குடும்பம்ன்றது அந்த காலத்தில் கூட்டு குடும்பமாக பண்ணாங்க. எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்க. யாராவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அதை சமசர அதை சமரசம் பண்ணுறதுக்கு பெரியவங்க இருந்தாங்க, சரி பண்ணி விட்டுருவாங்க. இன்றைக்கி இருக்கிற காலத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனி குடும்பமாக போயிட்டாங்க. கணவன் மனைவி பிள்ளைகள் இப்படி போகும்போது அவங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. சப்போஸ் அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து யாராவது வந்து பேசினா கூட பொண்ணு சைட்லேருந்து வர்றவங்க பொண்ணு சைடு வீட்டில் தான் பேசுவாங்க, ஆம்பளை சைடில் வர்றவங்க ஆம்பளை வீட்டு சைடில் தான் பேசுவாங்க. ஆக மொத்தத்தில் இவங்களுக்கு டிவோர்ஸில் தான் போய் முடியும். ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் குடும்ப ஒற்றுமைக்காகவும் குடும்பம் வந்து நலமாகவும் வளமாகவும் இருக்கிறதுக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான மந்திரத்தை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. இந்த மந்திரம் வந்து ரொம்ப எளிமையான மந்திரம். ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். இது ஆரம்பிக்கிற நாள் வந்து வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிங்க. இந்த மந்திரம் இப்போ நான் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஓம் உமா மகேஸ்வராய நமக, இதுதான் வந்து மந்திரம். இந்த மந்திரத்தை நான் சொன்ன மாதிரி வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆரம்பித்து தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். டெய்லி காலைல குளித்த உடனே காலை கடன்களை முடிச்சுட்டு சாமி ரூம் போயிட்டு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு நீங்கள் குங்குமத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களோட வேலையை பார்க்கலாம். இது நீங்கள் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க பெரியவங்க மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க எல்லாருமே செய்யலாம். இதனால் எந்த பாதிப்பும் வராது. குடும்பம் ரொம்ப ஒத்துமையாக இருக்கும், சண்டை போட மாட்டாங்க, சச்சரவு போட மாட்டாங்க. வாழ்க்கையில் வளம்ன்றது இருந்துகிட்டே இருக்கும். சொத்து பிரச்சனைலாம் வராது, சுமூகமாக போகும். மிகவும் கை கண்ட அனுபவ மந்திரம்ன்றதுனால அனைவரும் இதை பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வச்சு மந்திர உரு ஏற்றப்பட்ட ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சர்வலோக வசிய தாயத்து வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். இது கூடவே சேர்த்து இருபத்தோரு நாளில் நீங்கள் நினைக்கிற காரியம் நிறைவேற பிடிஎஃப் புத்தகம் இலவசமாக வழங்க போகிறோம். இந்த தாயத்து வாங்குறதுனால உங்களுக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், தொழில் வசியம் உண்டாகும், ஜனவசியம் உண்டாகும், குடும்ப ஒற்றுமை, சொத்து பிரச்சனை, செய்வினை ஏவல் பில்லி சூன்யம் உங்களை அண்டாது. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை சீக்கிரமாகவே சரியாயிடும். நீங்கள் வெப்சைட்டில் போயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ண தெரியாதவங்க எங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க.